சின்ன மாப்பிள்ளைக்காக பெரிய மாப்பிள்ளை மாநகரத்துல இருந்து மீன் வாங்கிட்டு வந்திருக்காப்புல. இன்னைக்கு அதை குழம்பு வைக்கிறத தான் நம்ம விளாகா பார்க்க போறோம்.
என்னென்ன மீன் சொல்லுங்க, என்னென்ன மீன் இன்னைக்கு?
பாப்போமா? இது டூனா ஃபிஷ், இது நெத்திலி, இது வந்துட்டு மெத்தி.
நெத்திலி, மெத்தி மீன்.
எங்கள் அத்தா எவ்வளோ அழகாக மீனுக்கு முடி வெட்டுறாரு பார்த்தீங்களா?
பாத்தீங்களா?
அவர் இங்கே என்ன பண்ணுறாருன்னு தெரில, ரொம்ப நேரம் உரிச்சுக்கிட்டே இருக்காரு.
அவர் வந்து கட் பண்ணதை எடுக்கிறாரு நினைக்கிறேன்.
என் மாப்பிள்ளைக்கு உரிக்க தெரியாது, அதனால நான் உரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி மாப்பிள்ளைக்கான எல்லா வேலையும் நான் தான் பார்க்கணும்.
நான் வந்து மீனை
கடைசி வர மம்மாவே உரசிக்கிட்டு இருக்காடா.
க்ளீன் பண்ணி கொடுத்துருவேன். என் தம்பி தான் சமைக்க போறான் இன்னைக்கு, அவனோட சமையல். இவன் என்னமோ வித்தியாசமா பண்ண போறானாமா, ஏதோ அரைச்சி ஊற்றி வெங்காயம் பூண்டுலாம் அரைச்சி ஊற்றி குழம்பு வைக்க போறானா.
முதல்ல சின்ன வெங்காயத்தை நல்லா பொடுசாக அரைச்சிக்கிறோம்.
நான் நறுக்கவே இல்லை.
ஏய் இல்லடா, அவன் வெங்காயம் போடுறான்டா.
பூண்டு தானே எடுக்கிறான், ஏதோ தங்கத்தை எடுக்கிற மாதிரி சொல்கிற. எவ்வளோ போடுறீங்க?
கார்லிக் சார், சதீஷ் இது என்ன?
ஒரு கையளவு
இது என்னது? இது என்னது?
Garlic garlic
இது என்னது?
கார்லிக் கார்லிக் கார்லிக்
கார்லிக்
கார்லிக்ல கார்லிக். அது என்னது?
ரெண்டு கையளவு டொமேட்டோ
டொமேட்டோ.
என்ன ரெண்டு கை மட்டும் இங்கிலீஷ் தமிழில் வருது?
நான் போடுறேன் வெங்காயம்.
காணோம் வெந்தயம்.
போதுமா வெங்காயம்? சதீஷை காட்டு.
அடுத்து என்னடா இது?
தக்காளி.
தக்காளி, சின்ன வெங்காயம், தக்காளி பொடி, மிளகா பொடி, எல்லா பொடியும் நல்லா பச்சை வாசம் போக தட்டிக்கும் வதக்கணும்.
அது ஏன் அரைக்கிறடா?
அதை அரைச்சா தானே அதோட அதோட டேஸ்ட் எல்லாம் போய் மிக்ஸ் ஆகும்.
காசை போகாதா?
எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர தட்டிக்கும் அப்படியே லைட்டாக அடுப்பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்காயை போட்டுட்டு
புளி ஊற்றணுமா?
ஆ புளியை தேவையான அளவு புளி.
புளி போத்த ஊற்றியா? ஊற்றிட்டியா?
ம்
நான் யாரு தெரியுமா?
லெமனையும் போட்டுரு.
மத்தி மீனையும் மத்தி மீனையும் சேர்த்து வச்ச குழம்பு, அதுக்கு மஞ்சட்டியில் வச்சது எப்படி இருக்குன்னு
இது என்ன தேங்காய் நார் மாதிரி இருக்கு? இது என்ன தேங்காய் நார் மாதிரி இருக்கு? கோஜிச்சு. ஆ கோஜிச்சுடா.
நானும் நானும் நான் டேஸ்ட் பண்றேன்.
ஆடாடாடா, என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட்.
ஊதிட்டு கொடு, ஊது. அதை ஊத்தவே இல்லை கையில. எனக்கு மட்டும் சூடா ஊத்த போறேன் பாரு.
கொதிக்குதுல.
இங்க நான் ஊத்துறேன்.
வாயில வச்சு பாரு.
ஐயோ வெள்ளை இந்த கையில
அட அதை ஊத்தவே இல்லடா. நல்லா ஊத்து. இப்ப குடி. என்ன இனிக்குதா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்குல்ல, உண்மையிலே நல்லா இருக்கு.
ஊதிட்டு கூட. எவ்வளவு சூடு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இங்கே பச்சை பச்சை என்ன தெரியுது அப்படின்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்டோம் அப்படின்னா எவ்வளோ ஸ்மெல் வர மீனாக இருந்தாலும் நல்லா கம கமன்னு மணக்க ஆரம்பிச்சிடும்.
இது வந்து டூனா ஃபிஷ் தானே?
ஆமாம், இது டூனா ஃபிஷ். இது இங்கெல்லாம் கிடைக்காது, அமெரிக்கா அந்த மாதிரி நாட்டில் தான் கிடைக்கும்.
டேய்
ஆனால் இப்போ வானகரத்தில் கிடச்சிருக்கு, அதனால் நம்ம இங்கே வைக்கிறோம்.
அள்ளி போடுறீங்க எப்படிடா? ஆ
ஆடாடாடா, அப்படியே போடும்போது என்ன அப்படியே தெறிக்குதுப்பா, நெய் மாதிரி இருக்கு மீன்,
டேஸ்ட் நல்லா இருக்குமா?
கம்ம கம்ம கம்மன்னு இருக்கு, மனமே இப்படி வருது. கரண்டியால் மீன் எடுக்கும்போது ஆற்றுல மீன் பிடிச்ச மாதிரியே இருக்கு.
ரெடி ஆயிடுச்சா? வாவ்.
மனைவி
அவன் அதுக்குள்ள சாப்பிட்டான்டா.
அதான் எப்படி தான் இருக்கு?
அருமையாக இருக்கு.
செம சாப்பாடு.